எப்படி என்னோட விதத்துல எனக்கு எப்படி ஜட்மெண்ட் சொல்ல தெரியுமோ என்னால நான் அப்படிதான் சொல்ல முடியும். உங்களுக்கு விருப்பம்னா இங்க கேட்டு உட்காருங்க, இல்ல நீங்க வெளியில போலாம்.
ஏங்க,
ஹாய் மக்களே, நேற்றுக்கு பிபி வழக்காடு மன்றத்தில் கேஸ், அதாவது ஆதிரை வந்து வெளியில் போயிட்டு வந்தாங்களே, அவங்க வந்து சொன்னாங்க கானா வினோத் கிட்ட உங்களால் தான் வாட்டர் மெலன் வெளில போனார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கானா வினோத் வந்து ஆதிரை மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. அதோட கேஸ் தான் நேற்று நடந்துட்டு இருந்துச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு வழக்குக்கு தீர்ப்பு சொல்லணும். தீர்ப்பு சொல்லும்போது நம்ம திவ்யா வந்து தீர்ப்பு சொல்லிகிட்ருக்காங்க. அப்போதைக்கு நம்ம பார்வதிக்கு பிடிக்கல. பார்வதி பிடிக்காம இது என்ன தீர்ப்பு அப்படின்னு ஒரு மாதிரி பேசினாங்க. அப்போ வந்து திவ்யா வந்து
சொல்ல முடியும்.
ஜட்ஜுங்கிறதுனால தான் நான்
கோவமாயிட்டு,
தயவு செஞ்சு நடுவில் பேசாதீங்க, இல்லைன்னா வெளியே போங்க.
அமைதியாக இருக்கேன். I respect the honourable court.
Thank you.
இந்த தீர்ப்பு பிடிக்கலன்னாக்கா நடுவில் பேசாதீங்க, இல்லைன்னா வெளில போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்வதி நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த கோர்ட்டை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்து நான் வந்து ப்ராப்பராக படிச்சுட்டு வரல, எனக்கு என்ன தீர்ப்பு தெரியுமோ
I respect the
Please be
அதுதான் நான் சொல்லிகிட்ருக்கேன்.
honourable court.
quiet.
Yeah, please.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஒரு மாதிரி இந்த மாதிரி சொல்லும்போது திவ்யா வந்து என்ன சார் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் உடனே என்ன பண்ணார், அவங்க அமைதியாயிட்டாங்க, நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திவ்யாவுக்கு ஒரு டைம் வந்து சிரிப்பு தாங்கலை, அதை வெளிப்படுத்திட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்ன சார் இது?
அமைதியாயிட்டாங்க, கண்டினியூ.